Hello friends, welcome back to VM lifestyle. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம ஆடி அமாவாசை ஸ்பெஷல் என்னென்னு பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட் ஆஃப் ஆல் நான் பாயாசம் வச்சுக்கிறேன். ஸோ பாயாசத்துக்கு இந்த பானையில் தான் எப்போவுமே நாங்கள் பாயாசம் வைப்போம். ஸோ அந்த பானை, அந்த பித்தளை பானைன்னு சொல்லுவாங்கள்ல, அதில் தான் பாயாசம் வைப்போம். ஸோ ஜவ்வரிசி தண்ணியில் கழுவிட்டு ஜவ்வரிசி வேகப்பட்டுருங்க. நான் இதுக்கு அரை பானைக்கு அரை பானை தண்ணி வச்சுருக்கிறேன். ஸோ ஜவ்வரிசி வேகட்டும். அதுக்கடையில் சிறுபருப்பை வறுத்துருங்க. வறுத்துட்டு வேக வச்சிங்கன்னா அந்த ஸ்மெல் இருக்காதுமாங்க, அதனால் வறுத்துடணும். வறுத்து வச்சுக்கோங்க. அங்கே ஜவ்வரிசி வந்ததுக்கப்புறம் நான் கொஞ்சம் அரை வேக்காடு ஜவ்வரிசி வந்ததுக்கப்புறம் சிறுபருப்பு போட்டுக்கிறேன். நெய் விட்டு அண்டிப்பருப்பு வறுத்து எடுத்துக்கோங்க. அண்டிப்பருப்பு வறுத்த இடத்துல தேங்காய் பூவையும் வறுத்து எடுத்துருங்க, சூப்பராக இருக்கும். ஸோ சிறுபருப்பு இன்னும் கொஞ்சம் நல்லா வெந்து நல்லா கொழைய வேகணும். நல்லா கட்டியாக இருக்கா. நான் மண்டை வெல்லம் இருக்குது பாருங்கள், மண்டை வெல்லம் ஒரு 1.5 மண்டவளம் நல்லா பெரிய சைஸும் சின்ன சைஸும் எடுத்து நல்லா தட்டி எடுத்து வச்சுருக்கிறேன். ஸோ இது வந்து கொஞ்சம் சின்ன சின்ன பீஸ் இருந்தாலும் பரவாயில்ல, அதை சூட்லேயே கரைஞ்சிரும். ஸோ இப்போ மண்டவளம் போட்டதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா செமையாக கரைஞ்சிட்டு நல்லா நெய் விடுங்க, தாராளமாக நெய் விடுங்க. நெய் விட்டாலே டேஸ்ட்டு தான். நான் நல்லா தாராளமாக நெய் ஊற்றிட்டேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம கொஞ்சம் அந்த நெய் அந்த ஸ்மெல்லாம் போனோடனே மறுபடியும் நம்ம வந்து நம்ம தேங்காய் பூ, அதுக்கப்புறம் அண்டி பருப்பு வறுத்து வச்சது இதுலேயும் போட்டு அந்த பச்சை வடை போகிறது வரைக்கும் இது பண்ணிடுங்க. அவ்வளோதாங்க. அதுக்கப்புறம் ஏலக்காய் நான் ஒரு 7 ஏலக்காய் வந்து பொடிச்சு தட்டி அதில் போட்டேன். ஏன்னா அந்த வாசம் அழகாக இருக்கும். ஸோ ஃபஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம சாமியை வச்சு பாயாசம் ரெடி பண்ணி கொடுத்தாச்சு. அதுக்கப்புறம் என்ன பண்ணலாம்னு பார்த்தீங்கன்னா, நான் சாம்பார் இன்றைக்கி என்ன ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா, ஆடி அமாவாசை ஸ்பெஷலாக எங்கள் வீட்டில் சாம்பார் தான். ஸோ அதுக்கு ஃபஸ்ட்டு நான் அவியல் வச்சேன். அவியலுக்கு காயெல்லாம் நறுக்கி ஒரு அரை கிளாஸ் தண்ணி விட்டு கொஞ்சம் காயை வேக வச்சேன். ஒரு அரை வேக்காடு வேகட்டும். சைட்லேயே நாங்கள் வந்து சோறு வடித்து தான் நாங்கள் இது பண்ணுவோம். ஸோ சோறுக்கு அங்கே வச்சுட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் புளி கரைச்சி சாம்பார் பொடி, வத்தப்பொடி, மஞ்சப்பொடி, சாம்பார் பொடி வந்து எங்கள் அத்தை திரிச்சு தந்தாங்க. ஸோ செம்ம டேஸ்டியாக இருக்கும். அதுதான் தேவையான அளவு உப்பு. அதுக்கப்புறம் எல்லாம் கையை விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி டேஸ்ட் பார்த்துக்கோங்க, கரெக்டாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் நம்ம முருங்கைக்காய், கேரட்டு, பலாக்கொட்டை, பொடி உள்ளி, முருங்கைக்காய், கேரட்டு, உருளைக்கிழங்கு, பச்சை மிளகாய் எல்லாம் இருந்துச்சு. அதுக்கப்புறம் வாழைக்காய் புட்டுக்கு வாழைக்காய் புட்டு திருவி வச்சுருந்தேன். அதில் உப்பு போட்டு நல்லா தேங்காய் பூ போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுருங்க. ஸோ மிக்ஸ் பண்ணிவிட்டு அது சைட் பை சைடில் இருக்கட்டும். இப்போ காய் வந்து அவர் கொஞ்சம் அரை வேக்காடு வந்துட்டு அதில் கருவேப்பிலை மஞ்சள் பொடி போட்டுக்கோங்க, கொஞ்சம் ஸ்மெல் அழகாக இருக்கும். அதுக்கப்புறம் தேங்காய், ஜீரகம், பொடி உள்ளி, பச்சை மிளகா ஒரு 5 பச்சை மிளகா வச்சுருக்கேன். அதை அரைச்சி அதில் தட்டிடுங்க. ஸோ அந்த அந்த தேங்காய் வாடெல்லாம் போட்டு நல்லா லிக்விட், உங்களுக்கு தண்ணியாக வேணால் கொஞ்சம் தண்ணி வச்சுக்கோங்க. நான் கொஞ்சம் பருப்பு போடுவேன், கொஞ்சம் புளி, லைட்டாக புளி கரைச்சி ஊற்றிருக்கிறேன். ஸோ இதுதான் அது. அதுக்கப்புறம் உப்பு தேவையான அளவு உப்பு போட்டு கிண்டி விட்டுக்கோங்க. கிண்டி விட்டுட்டு கொஞ்சம் அந்த பச்சை வாடெல்லாம் போகட்டும். அதுக்கப்புறம் தேங்காய் எண்ணெய், அதுக்கப்புறம் சாம்பாருக்கு இங்கே ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். தேங்காய் எண்ணெய் ஊற்றி பொடி உள்ளி, கடுகு, உளுந்து பருப்பு, வெந்தயம், காயம், பச்சை மிளகா, பொடி உள்ளி எல்லாம் போட்டு வதக்கி எடுத்து சாம்பாரில் தட்டிடலாம். அதுக்கப்புறம் வாழைக்காய் புட்டுக்கு எண்ணெய் ஊற்றி கடுகு உளுந்தம் பருப்பு, வெங்காயம், பச்சை மிளகாய் 3 போட்டு வதக்கிட்டேன். ஸோ சாம்பாருக்கு அந்த தால்சம் பண்ணதை போட்டாச்சு. வாழைக்காய் புட்டு சைட் பை சைடு ரெடி ஆகிட்டு. ஸோ இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சாம்பாரில் எல்லா காயும் போட்டு சாம்பார் எல்லா காயும் வந்தாச்சு. இதில் பருப்பு, தேங்காய், ஜீரகம், பொடி உள்ளி அரைச்சது எல்லாமே தட்டியாச்சு. ஸோ கொத்தமல்லி எல்லாம் தேவைப்பட்டுக்கலாம். அதுக்கப்புறம் பழப்பச்சடி 2 பழம் எடுத்துருக்கேன். அந்த பழத்தில் 2 பாக்கெட் தயிர், 2 பாக்கெட்டு பழம் பொடிசாக நறுக்கி கட் பண்ணி வச்சுக்கோங்க. சைட் பை சைடு எண்ணெய் ஊற்றி கடுகு உளுந்த பருப்பு, வெங்காயம், பச்சை மிளகாய், ஒரே ஒரு பச்சை மிளகா போதும், ரொம்ப பச்சை மிளகா போடாதீங்க. அதை வதக்கி இந்த பழப்பச்சடி இருக்கு பாருங்க, அதில் போட்டுங்க. தயிர் பச்சடியும் பழப்பச்சடியும்போம். ஸோ இது செம்ம டேஸ்டியாக இருக்கும். இதை வச்சு பழப்பச்சடி ரெடி ஆகிட்டு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சோண்டு ரசம். ஸோ இதுதான் வந்து தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க பழப்பச்சடியில். அப்போ உப்பு போடலன்னு சொல்லிடாதீங்க, உப்பு போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் எங்கள் வீட்டில் லன்ச் மெனு என்னென்னு பார்த்தீங்கன்னா என்னென்னு பார்க்கலாமா? நீங்கள் வாங்க. சோறு வந்து எங்கள் வீட்டில் நாங்கள் வடித்து தான் சாப்பிடுவோம். அது சூப்பராக இருக்கும். சரி, அது வடிச்சிட்டு அதுக்கப்புறம் சோறுலாம் வடிச்சாச்சு. இப்போ நம்ம வந்து ஸ்பெஷலாக காக்காக்கெலாம் கொண்டு போகிறோம். அதுக்கு முன்னால் என்ன ரெசிபிலாம் செஞ்சுருக்கேன் பார்க்குமா? ஒயிட் ரைஸ் செஞ்சேன். ஆடியம்மா ஸ்பெஷல் நானாக செஞ்சது. எவ்வளோ சூப்பராக இருந்துச்சு தெரியுமா? அவியல், வாழைக்காய், கத்திரிக்காய் எல்லாம் போட்டு அவியல். அதுக்கப்புறம் அவியல் வச்சாச்சு. அவியல் வச்சு முடிச்சதுக்கப்புறம் எண்ணெய் ஊற்றி, கடலை தேங்காய் எண்ணெய் ஊற்றி தால்சம் பண்ணிடுங்க. கடுகு, உளுந்தம்பருப்பு போட்டு தால்சம் பண்ணி அவியலை தட்டிடுங்க. ஸோ அதுதான் இது. தேங்காய் எண்ணெய் ஊற்றிங்கன்னா கேரளா ஸ்டைல், தேங்காய் எண்ணெய் ஊற்றலைன்னா நம்ம ஊர் ஸ்டைல். சிலர் தயிர் ஊற்றுவாங்க, நான் தயிர் ஊற்ற மாட்டேன். அதுக்கப்புறம் சாம்பார் ரெடி ஆகிட்டு, சாம்பார் முருங்கைக்காய், கத்திரிக்காய் போட்டு, பலாக்கொட்டை, உருளைக்கிழங்கு எல்லாம் போட்டு சாம்பார் ரெடி ஆகிட்டு, சைட் பை சைட் பார்த்திங்கன்னா ரசம், அதுக்கப்புறம் பழப்பச்சடி. இந்த பழப்பச்சடி வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள், கண்டிப்பாக சூப்பராக இருக்குங்க. நல்ல இனிப்பு, அந்த தயிர், பழம் எல்லாம் மிக்ஸ் ஆகி செம்ம டேஸ்ட் காம்போவில் இருக்கும். அதுக்கப்புறம் வாழைக்காய் புட்டு, அப்புறம் பாயாசம். இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பாயசம், அப்பளம். அப்பளம் மெயின். ஏன்னா அந்த பாயசத்துக்கு அப்பளம் வச்சு சாப்பிட்றது தான் ஹைலைட்டு. ஸோ அப்பளமும் ரெடி ஆகிட்டு பாத்திரம்லாம் எல்லாம் விளக்கி வச்சு நீட்டாக்கிட்டு இப்போ மேலே போய் காக்காவுக்கு சாப்பாடு வச்சிருவோம். காக்காவுக்கு வந்து எல்லாத்துலேயும் கொஞ்சம் கொஞ்சம் வைங்க, கண்டிப்பாக வந்து காக்கா சாப்பிடணும். ஸோ அதனால் நான் வச்சுட்டு நான் போட்டு வந்துட்டேன். அது காக்கா சாப்பிட்டுச்சா இல்லை நான் பார்க்க.